வணக்கம், உங்கள் அனைவரையும் MK Channel சார்பாக வரவேற்கிறேன். நம்ம எல்லாரும் தவறுன்றது செய்யாமல் இருக்க மாட்டோங்க. அப்படி தவறு செஞ்சால் என்ன பண்ணுறோம்? சாரி அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு போயிடுறோம். ஆனால் செஞ்ச தவறுக்கு என்னைக்காவது உண்மையில் மனசு வருந்தி மன்னிப்பு கேட்டிருக்கோமா? இல்லை அதுக்காக ஏதாவது பிராயசித்தம் செய்யலாம்னு நினச்சாவது பார்த்துருக்கோமா? அது பற்றின ஒரு கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள் போகலாம். முன்னொரு காலத்தில் தர்மபுரின்ற நாட்டை தனஞ்சயன்ற ராஜா ஆட்சி செய்து வந்தாராம். அவருடைய ஆட்சி காலம் மக்களுக்கு பொற்காலம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக ஆட்சி செய்து வந்தாராம். இப்படி இருக்கையில் ஒரு நாள் தன்னோட படை வீரர்களையும் மந்திரிகளையும் அழைச்சிக்கிட்டு ராஜா ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போவாராம். இவங்க வேட்டையாடினதுல நேரம் போனதே தெரியாதான் இருட்டி போயிடுமா. அப்போ தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு மரத்து மேல ஏதோ மிருகம் உட்காந்துருக்கா மாதிரி ராஜா கண்ணுக்கு புலப்படுமா. உடனே இவரும் அந்த மிருகத்தை கொல்லலான்னு அம்பு விடுவாராம். அந்த அம்பு போய் தொலைச்ச சிறிது நேரத்திலேயே ஐயோ அம்மா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குமா. ராஜா உட்பட எல்லாருமே ஓடி போய் பார்த்தா அங்க பதினஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் இறந்து கிடப்பானாம். ஐயோ கடவுளே, என்னோட கவனக்குறைவால ஒரு உயிரே போயிடுச்சே அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாரா ராஜா. உடனே வீரர்களை அனுப்பி இந்த சிறுவனோட பெற்றோர் யார் அப்படின்னு தேடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிடுவாராம். அவங்களும் நாலா பக்கமும் தேடி பார்த்து ஒரு விறகு வெட்டியவும் அவரோட மனைவியும் அழைச்சிட்டு வருவாங்களாம். ராஜா அவங்க கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்பாராம். நான் வேணும்னே உங்க மகனை கொல்லலைங்க, போதுமான வெளிச்சம் இல்லை, தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஏதோ மிருகம் மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி மிகவும் வருத்தப்படுவாராம். பெத்தவங்களாச்சே, உடனே சமாதானம் ஆவாங்களா? இல்ல ஆகத்தான் முடியுமா? உடனே அரசர் வீரர்களை கூப்பிட்டு இரண்டு பெரிய தட்டு நிறைய பொற்காசுகளும் நவரத்தினங்கள் நிறைய நகைகளை கொண்டு வர சொல்வாராம். அந்த இரண்டு தட்டையும் அந்த விறகு வெட்டியும் அவருடைய மனைவி கால் அருகில வச்சிருவாராம். வச்சுட்டு தன்னுடைய உடைவாளை உருவி விறகு வெட்டி கையில கொடுப்பாராம். மக்களை காக்க வேண்டிய நானே ஒரு குடிமகன் உயிர் போக காரணமாயிட்டேன். எனவே தீர்ப்பை உங்ககிட்டயே விட்டுடுறேன். இந்த பொற்காசுகள் இந்த நகைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்ன மன்னியுங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த வாளாலேயே என்னோட தலையை வெட்டிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த விறகு வெட்டி முன்னாடி மண்டியிட்டு உட்கார்வாராம். உடன் வந்த வீரர்களுக்கும் மந்திரிகளுக்கும் ஒரே பதட்டமா போயிடுமா. இந்த விறகு வெட்டி நம்மோட மன்னனை வெட்டிட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிப்பாங்களாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த விறகு வெட்டி பேச ஆரம்பிப்பாராம். ஒண்ணு, நான் இந்த பொற்காசுகள் நகைகளை எடுத்துக்கிடணும், இல்லைன்னா உங்களை கொல்லணும், அப்படித்தானே ராஜா அப்படின்னு கேட்பாராம். இந்த இரண்டுல நான் எதை செய்ய போறேன்னு பாக்கறதுக்கு நீங்க எல்லாரும் ஆவலா இருக்கீங்க அப்படித்தானேன்னு மத்த எல்லாரையும் பார்த்து கேட்பாராம்.
நான் ஆசைப்படுறது நகையோ பொற்காசுகளோ இல்லை. என் பையனே போயிட்டான், இனிமே இந்த நகை பணம் இருந்தா என்ன, இல்லாம போனாதான் என்ன அப்படின்னு சொல்வாராம். ஐயையோ, இவன் நம்ம மன்னரை கொல்லதான் போறான் அப்படின்னு எல்லாரும் பதட்டத்தோட உச்சிக்கே போயிடுவாங்களாம். விறகு வெட்டி தன்னோட பேச்சை தொடர்வாராம். நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் மன்னரை கொல்ல மாட்டேன், அது என்னோட விருப்பமும் இல்லை. நான் என்ன தண்டனை தரணும்னு நினைச்சேனோ அது எனக்கு கிடைச்சிடுச்சு. அதாவது மன்னர் தான் செஞ்ச தவறுக்கு மனசு வருந்தணும்னு நினைச்சேன், அது நடந்துடுச்சு. மன்னர் தான் தவறுக்கு வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்டு தன்னோட உயிரையும் விட துணிஞ்சிட்டாரு. இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும், இதுவே போதும். மன்னரை தண்டிக்கிறதால என் மகன் எனக்கு திருப்பி கிடைக்க போறானா? இல்லை, மாறாக இந்த பொருளெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன்னா என் பையனோட உயிருக்கு நானே விலை பேசினது போல ஆயிடும். அதனால எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவியை அழைச்சிக்கிட்டு போயிடுவாராம். அங்கே இருந்த எல்லாருமே இந்த விறகு வெட்டிக்கு இவ்வளவு பெரிய மனசா அப்படின்னு சொல்லி வியப்பா பார்ப்பாங்களாம். இந்த கதை மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னா, நம்ம எத்தனை லட்சம்தான் செலவிட்டு திருப்பணிகள் செஞ்சாலும் செஞ்ச பாவத்துக்கு மனசு திருந்தி மன்னிப்பு கேட்டா தவிர பாவம் மன்னிப்பே கிடையாது. இந்த கதையும் நான் கதை சொல்கிற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.